மகாபெரியவாச்சரணம். மனிதனுக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேச்சு தாங்க. இந்த பேச்சு எப்படி அப்படின்னா ரெண்டு விதமாக இருக்கும். அதாவது சரியாக எல்லோரிடமும் அன்பாக பேசுவது ஒன்று, இன்னொன்று நான் பிடித்தது முயலுக்கு மூன்றே கால்தான் என்று வாதாடக்கூடிய மக்கள் இருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் மௌனம் மட்டுமே கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதோ அரிதான சமயத்தில் அதை உண்மை என்று சொல்வதற்காக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். சரிங்க, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, என்ன நான் சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்னமே முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு, இந்த வாதாடக்கூடியவர்கள் எப்படி வாழ்க்கையில் இருப்பார்கள் அப்படின்னா அவர்களுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள் அதிகமாக இருக்காது. ஏன் அப்படின்னா எந்த சமயத்திலும் மற்றவர்கள் மனதை புண்படுத்தக்கூடியவர்களாகத்தானே இருக்காங்க. அப்ப நம்ம மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம், நான் தான் புத்திசாலி, நான் சொல்வதுதான் சரி என்று சொல்லும் பொழுது அவர் பேசக்கூடிய இடத்தில் அவருடைய பேச்சை கேட்பதற்கு அங்கு ஆட்களும் இருக்க மாட்டார்கள், அவருக்கென்றே அங்க உறவுகளும் இருக்காது. சரியா? அப்ப அவர்களுக்கு உறவுகள் அப்படின்னு கிடையாது. இப்ப இந்த மௌனம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னோம் இல்லையா, மௌனம் மட்டும்தான் சிறந்த பதிலாக கொண்டிருப்பவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்பொழுதுமே பேசாது கேட்டுக்கொண்டு இருப்பவர்களாக இருப்பார்கள். அப்ப உறவுகளை வெல்ல நினைக்கிறார்கள். அப்ப பேச்சினால் தான் உறவுகளை வெல்ல முடியும் என்று கிடையாது, மௌனத்தாலும் அந்த உறவுகளை வெல்ல முடியும், அவர்களை நம்மோடு நிலைத்து வைத்துக் கொள்ள முடியும். மகாபெரியவாச்சரணம்.